ஸ்டார்ட் பண்ணாரோ அழகாக இந்த பியூட்டிஃபுல்லான விஷயத்தை நிறைவு செய்கிறதும் நம்மளோட இன்னொரு ப்ரொடியூசர் தான் வந்து பேச போகிறாங்க. நல்ல கைத்தட்டல் ஃபார் ரவீந்திரன் சார். அவரோட கான்ஃபிடன்ஸ் எல்லாரும் பாராட்டியிருக்காங்க, அது அவருடைய பேச்சில் இப்போ தெரியும். Stage is all yours sir.
ஆஹ் இந்த சினிமாவுக்கு டே ஒன் வந்ததுலேருந்து எனக்கு தொடர்ந்து ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுக்குற பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு வீக் டே, அந்த பிகினிங் டேயில் எல்லாருடைய வேலைகளும் ஆஹ், ஒதுக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு Audio Launch, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு போய் ஆஹ், நம்மளோட சப்போர்ட் அண்ட் நம்மளோட விஷஸ் இல்லை நம்மளுடைய ப்ரெசன்ஸ் அங்கே கண்டிப்பாக எல்லாரும் பிஸி. இந்த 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 நாட்டில் பிஸியாக இல்லாத ஆட்களே கிடையாது. அப்படி அந்த பிஸி டைம் எல்லாருக்குமே இருக்குது. அப்படி அந்த டைமை ஒதுக்கி இங்கே வந்து இந்த ஆடியோ லான்ச்சை அட்டன் பண்ண உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இதை நீங்களே நல்லா கை தட்டிக்கோங்க. எனக்கு பாதி பேர் தூங்குறீங்களான்னு கூட தெரியல. அப்புறம் அஹ், மேடையில் வந்திருக்கும் அஹ், தயாரிப்பு அஹ், தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து Murali sir, Mannan sir, S R Prabhu sir and C V Kumar sir, இவங்கெல்லாம் வந்து ஆன் டேட்டில் எவ்வளோ பிஸியான பீப்புள் இன் டேர்ம்ஸ் ஆஃப் அவங்களோட ஃபிலிம் பேஸ்டாக அவ்வளோ பிஸி ஷெடியூலில் கூப்பிட்டதுக்காக அஹ், அஹ், ஒ- ஒருத்தர் பாம்பே போகிறது நிறுத்திட்டு இன்னொருத்தர் அவர் ஷூட்டுக்கு போகிறத நிறுத்திட்டு அஹ், இதெல்லாம் நிறுத்திட்டு இங்கே வந்து ஒரு டீம் சப்போர்ட் பண்ணோம். அந்த டீம் புது டீம். அப்படிப்பட்ட அந்த டீமை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி காலையில் வந்து இந்த லான்ச், ஏன்னா ஒரு ஒரு படத்துக்கு Audio Launch எவ்வளோ முக்கியம் பத்திரிகை நண்பர்களுக்கு தான் நிறைய தெரியும். ஏன்னா ரெண்டு விதத்தில் ஒரு படம் ப்ரொமோட் ஆகும்னா இந்த இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நாங்கள் கண்டென்ட் ஓரியன்டான பீப்புள் இங்கே இருக்கணும். அந்த கண்டென்ட் கிடைச்சா தான் உங்களால் எங்களுக்கு மேஜர் லெவலில் சப்போர்ட் பண்ண முடியும். இல்லாட்டி அதோட மைலேஜ் சோஷியல் மீடியாவில் எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுன்றது உங்களுக்கு தான் நல்லா தெரியும். ஸோ அதை அஹ், மனதில் கொண்டு இன்னைக்கு ரெண்டு நாளாக நாங்கள் கால் பண்ணி கூப்பிட்டு வந்த பாலாஜி முருகதாஸ், அசீம், ராஜு அஹ், மற்றும் இப்போ தமிழ் சினிமாவில் புதுசாக வேறு துறையில் கொடிகட்டி பறந்த அஹ், எனது அருமை நண்பர் அஹ், திரு Arulanandam sir, Vision Properties and Vision Cinema இப்போ அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து என்னைய விட பயங்கர பேஷனேட்டான ப்ரொடியூசர், அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அருளானந்தம் சார், ஆஹ், ஆஹ், அவரும் ஒரு புது அஹ், வளர்ந்து வரும் ஒரு ஹீரோக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரு ப்ரொடியூசர். ஸோ இவங்க எல்லாரும் அவங்களோட பிஸி டைமில் வந்து அஹ், இந்த ஷோவை நடத்தி கொடுத்ததற்கு மற்றும் thanks. So Kadhal conditions apply, Nithin Sathya, ஆஹ், இது ரெண்டு உருவான கதை வந்து எப்படின்னா, சும்- ஆ- ஆரம்பத்துலேருந்து ஒரு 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 டாக் என்னென்னா, நாங்கள் இந்த படம் வந்து லேட்டாக கொரோனா பீரியடில் லேட் ஆகிடுச்சு, பொருளாதார சிக்கல் அது இதெல்லாம். ஆக்சுவலாக நிதின் சத்யா எனக்கு இந்த படம் இவங்க பேஸ் ஆஃப் ஸ்டார்ட் எனக்கு தெரியாது. பட் ஆரம்பித்து ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும் போது அஹ், நிதின் பிரதரும் நானும் வந்து இந்த படத்துக்கெல்லாம் முன்னாடி படமே அஹ், பேசிட்டு இருந்தோம். ஜர்கண்டின்னு அவரோட ஐ சாரி லாக்அப்னு நினைக்கிறேன். ஆ லாக்அப், ஜர்கண்டி லாக்அப்பே பேசிகிட்டு இருந்த படம் தான். நிதினுக்கும் எனக்கும் வந்து பயங்கரமான மேட்ச். அது அது எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பயங்கரமான கோஇன்சிடன்ஸ், ஐ மீன் கோஆர்டினேஷன் வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த வேல அவர் என்னோட வீக்னஸ் எல்லாத்தையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார். இது அது எப்படி இருக்கும்னா, உள்ளத்தை அளித்தா அஹ், கார்த்திக் கவுண்ட மாதிரி, கவுண்டமணி மாதிரி இன்னைக்கு ஷூட்டிங்னு வந்து அப்படியே அவ- ஒரு மாதிரி ஒரு இருக்கேன் இருக்கேன் பண்ணுவோம், ஷூட்டிங் தானே பண்ணிடுவோம் அப்படின்னு முதல்ல அந்த ப்ராஜெக்ட்குள்ளே நான் வரவே இல்லை. எனக்கும் ஒரு பெரிய ஐடியாவும் இல்லை. நித்தினுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றது மட்டும்தான் உண்மையிலேயே ஆன பேஸான தாட்டு. ஆனால் அவர் அந்த படத்தை நடத்தி முடிக்கணும்னு ஓடுற ஓட்டம் வந்து எனக்கு அவ- ஒரு ப்ரொடியூசராக எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஒரு ப்ரொடியூசருக்கு பணம் இருக்கு, பணம் இருந்து படம் பண்ணுறது ஒரு விஷயம். தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி கேட்டகரியில் படம் பண்ணுறவங்க நடுவில் ஃபினான்ஸில் படம் பண்ணுறது இந்த மாதிரிலாம் இருக்கும். இவர் அதெல்லாம் பண்ண மாட்டார். அப்படி இப்படி உருட்டி கிருட்டி பிஸ்னஸை கொண்டு வந்து எப்படியாவது முடிச்சிடுவார். அது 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 அதில் பயங்கரமான ஆள் அவர். அதில் அவருடைய அஹ், படம் இப்படி ஒரு படம் போயிட்டு இருக்கு, கதை கதை எதுவுமே கேட்கல. நிதினுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்தது. உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு ட்ராவலுக்கு அப்புறம் இந்த படத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பித்தேன். அப்போ ஆக்சுவலாக எனக்கு மகத் பிரதர் பண்ணுறாருன்னு தெரியும். எனவே எனக்கு அது ஒரு பெரிய காம்ப்ரமைஸ்டு ஃபேக்டர். ஓகே, குவாலிட்டியான பர்சன் தமிழ் சினிமாவில் ஸ்ட்ரைக் ஆனால் அந்த மேட்டருக்கு நான் வரேன். பட் தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு அஹ், நடிகர் கரெக்டாக உள்ளே வர வேண்டிய டைம் தான். ஸோ இந்த படத்தில் நம்ம பங்களிப்பு இருக்கிறது வந்து it's fine, கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வந்தது தான். உள்ளே வந்ததுக்கப்புறம் மெதுவாக கேஸ்ட் அண்ட் க்ரூ இதெல்லாம் ஆஹ், கேள்விப்படுறேன். அப்போது ஒவ்வொருத்தராக தெரிய வருது. அபிஷேக் பிரதர் இருக்காரு, ஆஹ், விவேக் பிரசன்னா. விவேக் பிரசன்னா வந்து ஒரு தமிழ் சினிமா கொண்டாடப்பட வேண்டிய இன்னொரு ஆஹ், ஒரு ஆகச்சிறந்த கலைஞர். அவர் ஆக்சுவலாக இவர் யாரோ சொன்னாங்க, I think அபிதான் சொன்னார்னு நினைக்கிறேன். நாங்கள் வேற ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கெஸ்ட்டாக போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்ப என்னை பார்த்தோன்னே, சார் அந்த காதல் கண்டிஷன்ஸ் அப்ளை எப்போ ரிலீஸு அப்படின்னு அவர் ந- அவர் அதுக்கப்புறம் இவர் சொன்ன மாதிரி நல்ல நல்ல படம் பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு. ஆனால் தான் நடித்த படத்தை அதுவும் அதில் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்கோன்றத மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த படத்தை பற்றி பார்க்கும்போது கேட்கும்பொழுது எனக்கு வந்து ஏன் இவர், ஐ மீன் இவருக்கான பாராட்டுகள், இவருக்கான மக்கள் அங்கீகாரம் ஏன் கிடைக்குதுன்னா இந்த- இந்த இந்த ஒரு அந்த உழைப்புக்கு அவர் காட்டுற அந்த டெடிகேஷன் தான். ஸோ விவேக் பிரசன்னா சார், இந்த படம் நான் படம் பார்த்துட்டதுனால சொல்கிறேன், இது மகத் பிரதருக்கு எவ்வளோ பெரிய டர்னிங்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து it was very nice, I am very happy. எல்லாத்தையும் தாண்டி அஹ், இந்த இந்த மாதிரி ஒரு படம் அஹ், எடுக்கிறது அஹ், பண்ணுறதுன்றதெல்லாம் ஃபுல்லாக நானும் நித்தினும் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இந்த படத்தை உண்மையிலே ஆக்சுவலாக ஒரு ஆங்கிளில் டிலே பண்ணது அஹ், யாருன்னு கேட்டால் நான் தான். ஒரு ஒரு பாயிண்ட் பீரியட் வரைக்கும் என்னென்னா, நான் கொஞ்சம் என்னுடைய படம் அஹ், விடியும் வரை காத்திரு, முன்னறிவான், இப்படி அடுத்தடுத்த படங்களில் வந்து நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் என் ஓன் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கிறதுல. அதனால் இவர் பிரதர் வந்து என்னுடைய ட்ராவல் போயிட்டு இருக்கிற ப்ரெஷருக்கு என்னை ஃபோர்ஸ் பண்ண வேணாம், ப்ரெஷர் பண்ண வேணான்ட்டு அஹ், அது கொஞ்சம் போகட்டும் அப்படின்னு அந்த ஷேட் போகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தார். அந்த பொறுமையாக இருந்த அந்த கொஞ்ச நேரம் தான். அது போக எனக்கு இந்த படத்தை அதுக்கப்புறம் தான் கவனிக்க ஆரம்பித்தேன். படத்தில் சும்மா ஏதோ படம் எடுக்கிறேன், நாமளும் ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்ற அந்த கேட்டகரைஸ்டு மூவி மாதிரி இல். அது எனக்கு ஆக்சுவலாக இவர் பண்ண மிச்சம் ரெண்டு படத்துலேயே தெரியும். பட் இதில் பார்க்கும்போது டெக்னீஷியன் யாருன்னு அப்போ தான் தெரிஞ்சுக்கிறோம். டைரக்டர் அரவிந்த், இவர் cameraman Prabhu, I think so, yeah Karthik, and lyric writer Chandru, and Tamilmani. Tamilmani விழாவின் நாயகன், சாரி ஐ மீன் ரமேஷ், அவர்கிட்ட நான் கடைசியாக வரேன். பட் எல்லா டெக்னீஷியன்ஸும் தமிழ் சினிமாவுக்கு I mean front end release ஆகி இந்த டெக்னீஷியன்ஸ் வந்து ரிஜிஸ்டர்டாக வரக்கூடிய ஃபர்ஸ்ட் லெவலில் நிற்கிறாங்க. ஆனால் இண்டஸ்ட்ரியில் லாங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அண்ட் ரொம்ப நாலேஜபிள் அண்ட் குவாலிட்டியான பீப்புள். ரொம்ப அதாவது டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்ச அந்த பிளாட்ஃபார்ம் சேல் ஆகி பப்ளிக் ஷோகேஸ் ஆனால் மட்டும்தான் ஒரு படத்தோட வெற்றி. அதற்கு சரியாக தகுதியான பீப்புள், ஆனால் கரெக்டான அந்த அமையல அப்படின்றது படம் பார்த்த அன்னைக்கு தெரிஞ்சது. இந்த படமை வந்து போட்டு காமிச்சதுக்கப்புறம், படம் பார்த்ததுக்கப்புறம் என்னடா கே விஷுவல் ஒர்க்கு நல்லா இருக்குது, சாங் வந்து அல்டிமேட்டாக இருக்குது, மகத் ரொம்ப அதாவது பா இவ்வளோ நாள் யார் கூடயோ நின்றுட்டு இருந்த மகத்தை தனியாக பார்த்தா படம் பூரா பார்க்க முடியும்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். ஒரு ப்ரொடியூசராக படம் போடுற எனக்கு நிச்சயமாக இருக்கும். அதை தமிழில் படம் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு ப்ரொடியூசருக்கே இங்கே தமிழ் படம் போயிட்டு இருக்கிற மோனோசைக் ஐ மீன் மோனோபோலிக்கு யோசனை இருந்ததுன்னா, அப்படிப்பட்ட ஒரு நடிகரை ஹிந்தி இண்டஸ்ட்ரியில் சோலோவாக ரெண்டு பெரிய ஹீரோயினோட ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகி அது ஏதோ சும்மா ஏதோ நடிச்சிட்டாருன்னு இல்லாமல் அது நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்த அந்த படம் பிரமாதமான படம். எக்ஸ் டபுள் எக்ஸ்எல்னு ஒன்று பார்த்தேன், ப படம் பிரமாதம் படம். பிரதர் நான் எழுதி கொடுக்குறேன் பிரதர், தமிழ் சினிமாவுடைய அடுத்த ஜென்ரேஷன் ஹீரோஸ் இதே இதே இதில் தான் இருக்காங்க. அபியா இருக்கட்டும், பாலாஜி முருகதாஸா இருக்கட்டும், ராஜுவா இருக்கட்டும். இந்த ஸ்டாண்டர்ட் இப்போ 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 இருக்க சினிமாவில் எப்படின்னா இருபது கோடி பதினஞ்சு கோடி முப்பது கோடி கன்ஃபார்மாக வேணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டையே லவ் டுடேன்னு ஒரு படம் வந்து அவரு அவரை நம்பி ஒரு கதை நடிக்கும் போது தான் அது மாறுது. தமிழ் சினிமாவில் அதை நம்புற ப்ரொடியூசர்ஸ், அதை நம்பி படம் எடுக்கிற ப்ரொடியூசர்ஸ் உருவாகிறதும் இது ஒரு கூட்டாக எல்லாரோடைய கிவ் அண்ட் டேக் ரொம்ப கரெக்டாக இருக்கும் போது இந்த படம், இந்த மாதிரியான படங்கள் வந்து அதுவும் குறிப்பாக ப்ரெஸ் பியாண்ட் ஆல் ஒரு நல்ல படம் ஃபஸ்ட்டு கண்டென்ட்டாக வெளில வரணும். அந்த கண்டென்ட்டாக வெளில வந்த ஒரு படம் இந்த சப்போர்ட் இருந்ததுன்னா ட்ரை பண்ணிட்டு இருக்கிற இந்த மாதிரியான யூனிக்கான டேலண்டட் பீப்புள் வந்து வெளியில் எக்ஸ்போஸ் ஆனால் மட்டும்தான் வணிகமாக இந்த சினிமா அடுத்த கட்டத்தை அடையும். இல்லாட்டி திருப்பி திருப்பி ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் கூட மட்டும்தான் சினிமா ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். இன்னொரு செட் ஆஃப் சினிமாவில் ஜென்ரேட் ஆகும், ஆனால் வெளியில் பெருசாக ஷோகேஸ் ஆகாது. அவங்க திருப்பி படம் ரிலீஸ் ஆகியும் இன்னும் ரெண்டு மூணு படம் அவங்க ப்ரூவ் பண்ணி வெளில வர ஒரு சேலஞ்ச் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் காதல் கண்டிஷன்ஸ் அப்ளை படம் பார்க்கும் பொழுது எனக்கு அது பிஸ்னஸாக என்ன, இவங்க பேரில் என்ன அப்படின்லாம் தெரியாது. கண்டென்ட்டாக இந்த படம் வெளியில் வந்தால் பெரிய ஹிட்டு அப்படின்னு அந்த நம்பிக்கையில் பண்ண இந்த படம் இன்னைக்கு வியாபாரமும் ஆயிடுச்சு.
ஒரு ப்ரொடியூசராக நான் உ- அது ஸ்ரீகுமார் சார் இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். நாங்கள் எங் எங்கள் ரெண்டு பேருக்கு அடிக்கடி பேசியிருப்போம். பத்திரிகை நண்பர்கள் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நானும் ஏதாவது ஒரு படத்தில் சம்பாரிச்சிடலான்னு பார்க்குறேன், என்னடா பயப்புல நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்போம். எனக்கு முதல்ல சினிமாவில் சம்பாத்தியத்தை ஏற்படுத்திய நடிகர் ஹீரோ மகத் பணம் சம்பாரிச்ச படம் இந்த படங்க. அண்டர் ரேட்டட் ஆக்சுவலி ஹீரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க நிறையா படம் நடிப்பாங்க. அந்த அதில் படம் வந்து கிளிக் ஆகணும், அதுக்கப்புறம் திருப்பி ஆப்பர்ச்சுனிட்டி. இவருக்கு வரமும் இருக்குது, இவருக்கு சாபமும் இருக்குது. இவருடைய இவருடைய சாபம் அப்படின்றது இவரை யாரும் தனித்து பார்க்கறதே இல்லை. இவரோட நட்போட சேர்ந்தே பார்க்கறது தான் இவருடைய மிகப்பெரிய சாபம். தனித்த ஒரு கலைஞனா ஒரு படம் தெரியும்னா காதல் கண்டிஷன்ஸ் அப்ளை உங்களுக்கு அந்த வெற்றியை நிச்சயம் வாங்கி தரும். அதை பத்திரிகை நண்பர்கள் உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா இவர் இவர் வந்து திருப்பி திருப்பி ஒருத்தருக்கு நண்பர்ன்ற போர்வையில பார்த்து இவர் ஒரு நடிகர்ன்ற போர்வையோ பார்வையோ அந்த படமாவும் பெருசா வெளியில வர வேண்டியது உங்களுக்கு. தமிழ்ல இவருடைய ஃபர்ஸ்ட் லான்ச் அப்படின்னு சொன்னாரு. நீண்ட வருடங்களா அவர் வந்து மற்ற பெரிய ஹீரோக்கள் பெரிய படங்கள் எல்லா படங்களையும் நடிச்சுக்கிட்டு இருக்கிற அவருக்கு இந்த படம் வந்து உண்மையிலேயே அப்பா இது பயங்கரமான ஹிட் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. இந்த படம் ஃப்ளாப் ஆகாதுன்ற அந்த கேட்டகரிஸோட டைரக்டரோட ஒர்க்கும், இதுக்கு பயங்கரமான விஷுவல் சப்போர்ட் பண்ண கார்த்திகோட ஒர்க்கும், பியூட்டிஃபுல்லான lyrics and R R and music போட்ட நண்பர் ரமேஷ் அவருடைய ஒர்க்கும் வந்து எக்ஸலண்ட். இது ட்ரெய்லர் டீசர் பார்த்தவங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு தெரியல, பட் டீட்டெயிலிங்காக படம் பார்க்குறவங்களுக்கு வந்து நிச்சயம் அந்த டிசப்பாயின்மெண்ட் இருக்கவே இருக்காது. அதுக்கான ஒரு ஒரு ஃபுல் கேரண்டீட் ஒர்க். இதில் வந்து எனக்கு ரீசெண்ட் டைமில் தான் எனக்கு தெரிய வந்துச்சு, நம்ம மியூசிக் டைரக்டர் அவர் ஃபஸ்ட்டு ஒரு நாள் என்ன சொன்னார், அவர் மியூசிக் டைரக்டர் பட் ஆனால் அவர் இன்டீரியர் டிசைனர் இருந்தார். அப்புறம் ஒரு நாள் சொன்னார் அவர் மியூசிக் டைரக்டர் இப்போ டேரக்டர் படம் பண்ணிட்டு இருக்காரு. திருப்பி அவர் ஒரு நாள் அவர் மியூசிக் டைரக்டர் ஒரு கிராஃபிக், யோ அவரை வச்சு முதல்ல மியூசிக் டைரக்டர் ரிலீஸ் பண்ணிடலாம் ஐயா, நீ அவர் மிச்சம் இருக்கிறது ப்ரொடியூசர் தான், அவரே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற போறாரு, கூட்டிகிட்டு வந்துடலாம் ஐயா அப்படின்னு சொல்லி ரமேஷ் பிரதருடைய ஒர்க், நான் ஆக்சுவலாக ரமேஷ் பிரதருடைய ஒர்க்கை வந்து சாங்காக கேட்டிருக்கேன். அவர் இன்னொரு பியூட்டிஃபுல்லான சாங் ஒன்று பண்ணியிருக்காரு. அது இன்னும் நாங்கள் விஷுவலாக அப்போ முடிவு பண்ணல, பட் படம் போன விதத்தில் ரொம்ப நல்லா இருக்கு. சரி அபியும் சொல்லிட்டு இருந்தேன், சார் அதை எடுத்துடலாம், அந்த அதோட விஷுவல் எடுத்துடலாம், இந்த டீம் வந்து ரொம்ப ஃபன்னி அண்ட் ஃப்ரீக்கியாக இருக்குது, ஸோ டெஃபினட்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இதை பார்க்கும்போது பார்த்தா பிக் பாஸ் காலனி மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ஆங்கிளில் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா அபிஷேக், முருகதாஸ், அசீம் போயாச்சு, ராஜு, அப்புறம் இந்த படத்துலேயும் மகேஸ்வரி, மகத், அது அது என்னமோ எங்களுக்கு இருக்கிற ராசி என்னமோ. இதுக்கு முன்னாடி கவின் பிக் பாஸ்க்கு என் படத்தில் நடிக்கிறதுனால பிக் பாஸ் போகிறாங்களா, இல்லை பிக் பாஸ் போகிறதுனால என் படத்தில் நடிக்கிறாங்களான்னு தெரியல. பட் அந்த கண்டினியூட்டி வந்து ரொட்டீனாக எங்களுக்குள்ளே நடந்துகிட்டே இருக்குது. அது ஒரு விதத்தில் எனக்கு பாசிட்டிவாகவும் தான் இருக்குது. ஸோ ஆன் the whole ரீசண்டாக இந்த பெரிய மாற்றம், ஒரு பெரிய எனர்ஜி, பெரிய அஹ், புகழ், இது எல்லாம் இன் சென்ஸ் லைக் ஒரு ஒரு நல்ல வளர்ச்சியான அஹ், வெற்றியை நோக்கி போகிறதுக்கான அனைத்தும் சமீப காலத்தில் அஹ், நடந்தது என்னன்னா என்னோட கல்யாணத்தில். என் என்னுடைய கல்யாணம் ஆஹ், ஆஹ், நடந்தது வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இவர் கல்யாணத்தை சொல்லவே இல்லைன்னு. நான் கல்யாணத்தை ஐ மீன் நான் என்ன நினச்சேன்னா, முடிச்சுட்டு வந்து ரிசப்ஷனை சொல்லலான்னு ஒரு மலையில் கல்யாணம் பண்ணிட்டு கீழே வரதுக்குள்ளே ஏழு மலையிலையும் நீங்கள் வந்து அந்த அந்த நியூஸை வந்து வேற லெவல் ட்ரெண்டிங். இந்த நேஷனல் நேற்று நடந்த பட்ஜெட்டை விட இப்போ இப்போ வரைக்கும் எங்களுக்கு பயங்கர ஹாட் நியூஸாக தான் இருக்குது சில வெப்சைட்ஸில். நான் நான் பாட்டு போய் சாதாரணமாக கல்யாணம் பண்ணிட்டு திருப்பி வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அது பார்த்தா நேஷனல், அதில் தான் நிறைய பேருக்கு என்ன சார் நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு அஹ், நிறைய பேர் வந்து ஐ மீன் அண்ணன் ராதா ரவி சார் உட்பட எல்லாருமே தவறாக நினச்சிக்கிட்டாங்க. நாங்கள் அடித்த அலையில் பயந்து போய் உட்காந்துட்டோம். அந்த நேரத்தில் தான் எங்களை விட பிரபலமான ஒருத்தங்களுக்கு கல்யாணம் நடந்தது. நான் அவங்க தான் ஆக்சுவலாக பிரபலம். நாங்கள் இந்த கல்யாணத்துலேயே பயங்கர பிரபலம் ஆயிட்டோம். மேபி அவங்க she's been there for long, but அந்த ஒரு பர்டிகுலர் நிகழ்வு வந்து வந்ததுக்கப்புறம் லைஃப்பில் ஒரு ப்ராமிசிங்கான ஸ்டேட் என்னன்னா, நமக்கு அது தெரியாது. அது ஆக்சுவலாக என்னன்னா அதை உணர்வோன்னு சொல்லுவோம். அது மாதிரி மகாலட்சுமி லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் எடுக்கிற டெசிஷன்ஸ் ஆர் கமிட்மெண்ட்ஸ் ஆர் போகிற விதத்தில் இருக்கிற கிளாரிட்டியும் அண்ட் திங்ஸ் are happening. இதுக்கு முன்னாடி அப்போ இல்லையான்னு கேட்டால் அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு விஷயத்தில் ஒரு தோய்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த உம், என்னடா இவ்வளோ பண்ணுறோம், ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, இல்லை அதை பண்ணுறோம் இது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுன்றது. பட் ஒன்ஸ் ஆஃப்டர் இந்த லைஃப்பில் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஒரு முக்கியமான நேரத்தில் நமக்கு நாம நேசிக்கிற ப- கூட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளை நேசிக்கிற கூட்டம் அது கரெக்டான நேரத்தில் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அஹ், ஒரு பர்சன் என் லைஃப்பில் மகாலட்சுமி வந்ததுக்கப்புறம் வர்ற ஃபஸ்ட்டு படம். ஸோ எனக்கு ரொம்ப ஆணித்தனமான ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த படம் டெஃபினட்டாக ஹிட் ஆகும்ன்றதுல அது எனக்கு கொ- கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லை. And apart from that, I mean Shobi master, sorry நீங்கள் ஏன் பின்னாடி இருந்தாலும் மறந்துட்டேன். ஷோபி மாஸ்டர் அவர் சொன்ன மாதிரியே உண்மைதான். ஆக்சுவலாக அவங்க ஃபேம் கிட்டத்தட்ட ஐ மீன் என்னோட father in law he's a choreographer. நிறைய படங்கள் அஹ், ராஜமௌலி சாரோடைய அஹ், படங்கள், இப்போ ட்ரிபிள் ஆர், பொன்னியின் செல்வன், இந்த மாதிரியான படத்தோட கொரியோகிராஃபர். ஸோ அவர் சொன்ன மாதிரி அஹ், அவங்க செக்டர் ஆஃப் சைடில் இருந்து தான் அஹ், பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அண்ட் ஷோபி மாஸ்டர் எனக்கு எப்படின்னா, அவர் அவர் ஆக்சுவலாக என்னென்னா நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில, அவர் பல ப்ரொடியூசர்ஸ் பல டைரக்டர்ஸ் நடிக்க ஹீரோவாக வாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு முடியாதுன்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. ஸோ சூன் லிப்ராக் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம் சார். ஸோ இந்த படமை வந்து ஒரு ஜென்ரலான படமாக அழகாக ஒரு வரியில் நிதின் சொன்ன மாதிரி இது ஒரு பக்கா என்டர்டெயின்மெண்ட்டான படம். உங்களுக்கு கொடுத்த காசுக்கு அந்த என்டர்டெயின்மெண்ட்டை வந்து அஹ், ஐ மீன் உங்களுக்கு அது துரோகம் பண்ணாது. அது that will literally engage the audience. அதை வந்து நாம் செக்டார் பண்ணாமல் இருந்தால் சரிதான். இது ஏ சென்டருக்கு பி சென்டருக்கு இல்லாமல் படத்தை படமோட என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்தா. அண்ட் ஃபைனலி கம்ப்ளீட்டிங் ஆல், இந்த படத்தோடைய கதாநாயகி அது பேசாமல் போயிட்டா. நேற்றுலேருந்து அவங்க ஃபோன் நம்பர் கேட்குறேன், எவனும் கொடுக்கவும் மாட்டேங்கிறான். Actually she is of very fantastic. நான் ஆக்சுவலாக இவங்க முதல் படம்னு எனக்கு தெரியவே தெரியாது. I never knew that this is her first movie and in Tamil. எனக்கு அது தெரியாது. அப்புறம் தான் சொன்னாங்க, இல்லை ரங்குன்னு ஒரு படம் நடித்தாங்க. And they told and it was like அந்த இம்பேக்ட் மேபி அந்த கண்டென்ட் அந்த விஷுவலுக்கு it was of a complete ஸ்டைலான்னு தெரியல. பட் இந்த படத்தில் it was very you know you you look very pretty and beyond that, இல்லை நான் இந்த பக்கம் பார்த்தே பேசுகிறேன், <laughs> you look very pretty. And இந்த படத்தை வந்து இப்போ அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னதுனால சொல்கிறேன். And she said that she doesn't know Tamil or எனக்கு தமிழ் பேச வராது, தமிழ் பெருசாக தெரிலன்னு. Very convincingly director had made. அது மட்டும் படத்தில் தெரிஞ்சது. ஏன்னா இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க இந்த படத்தில் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக, அதுவும் செகண்ட் ஹாஃப் போர்ஷன்ஸில் வந்து ரொம்ப நெய்வாக ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. You have a very great future in Tamil. Besides, uh, you you should start learning Tamil faster. That that gives an additional plus. But uh, this movie will definitely turn you back. And uh, we, uh, me as a producer who invested money on that, I was very convinced that your acting was very nice. And uh, so altogether, it's a very fresh new young team. And uh, uh, so உங்களுடைய சப்போர்ட், உங்களுடைய புஷ் அண்ட் உங்களுடைய ஆதரவு இருந்தால் இந்த படம் வந்து மக்களை, அதாவது ப்ரொடியூசராக நான் சம்பாரிச்சிட்டேன், மக்களுக்கும் போய் இது போய் சேர்றது அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டை கேரண்டி பண்ணுன்றதை நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறேன். And finally I should thank Nikhil, who is of frequently supporting me in all the movies. Like என்னுடைய எல்லா பொதுவாக சொல்லுவாங்க, அதாவது என்னென்னா ஆக்சுவலாக அவருக்கும் எனக்கு இருக்கிற ஒரே ஈக்குவேஷன், அவர் எது சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஆனால் நாங்கள் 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 ரெண்டு பேர் ஆக்சுவலாக என்னென்னா எனக்கு விஜய் விஜய் பிரதர் ஒரு சூப்பர் கதை சொன்னார். எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப அருமையான கதையும் கூட. And it was very nice. அப்புறம் சொல்லியிருந்தார் பவுடரில் இவர் நடிச்சிருக்கேன்றது சொன்னார். அண்ட் I மீன் அதுக்கப்புறம் ஸ்டில்ஸு ஃபோட்டோஸ் அப்புறம் பயங்கரமாக அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இல்லை க கலைத்தாகம் கலைத்தாயம் கடைசி வரைக்கும் போய் தட்டி எழுப்பாமல் விட மாட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை நான் ஏன்னா நான் வந்த புதுசில் கேட்டேன், சார் நடிங்களேன் sir, it's not my cup of டீன்லாம் dialogue விட்டார். பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா ஹீ உங்கள் சக ஹீரோவோட நடிச்சுக்கிட்டு இருக்கேன்றது சொன்னார். So I'm happy that he is always a part of a family and எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண. அண்ட் பியாண்ட் that இந்த இந்த படம் உருவானதுக்கு பேக் அண்ட் ஒர்க் பண்ண இதோட அன்பு எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச additional I mean assistant directors, இந்த மாதிரியான பீப்புள் இதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேர் இருக்காங்க who is actually part of the colour of the movie. So இந்த படத்தை அபி சொன்ன மாதிரி தேட்டருக்கு வந்து பாருங்க. அண்ட் அண்ட் அபி, நான் ஆக்சுவலாக பிக் பாஸ்ல இவரை பார்த்து என்னுடைய என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து படத்துக்கு ஒரு மாதிரி இருந்தது. But is a very sweet rascal. அது என்னன்னா, ஆக்சுவலாக ரெண்டு மூணு பட்டிமன்றத்தில் தான் we used to of that. எங்கள் ஞானசம்பந்தம் சாருக்கே டவுட், இவன் நம்ம ஃபேவராக பேசுகிறானா ஆப்போசிட்டாக பேசுகிறானான்னு தெரில அப்படின்ற அளவுக்கு. அண்ட் ஹீஸ் ஆஃப் வெரி ஒரு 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 பயங்கரமான இன்ட்ரூட் ஸ்டூடியோஸ் ஆன ஒரு பையன் அப்படின்னு கேட்டால் அதுதான். Who is actually இந்த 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 இடத்தோடைய வெலாசிட்டி ஆஃப் லென்த் வந்து ஒரு செவன் இருந்ததுன்னா அவர் நைனில் போய் பேசிட்டு ஃபைவ்க்கு வந்துட்டு திருப்பி எயிட்டுக்கு போவார். இந்த ரேஞ்சில் மாற்றி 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 பேசிகிட்டு இருப்பார். அவர் பேசுறது ரொம்ப அழகாக இருக்கும். ஆக்சுவலாக கொஞ்சம் நேரம் கழிச்சு ரொம்ப நேரம் கழிச்சு போய் யோசிச்சு பார்த்தா he he has got so much into it. நல்ல பயங்கரமான புத்திசாலியான பையன். When when I when I had a talk on him, அவர் சொன்னதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது, இந்த இடத்துல உட்காந்துருக்க எனக்கு இந்த மேடை எனக்கு ரொம்ப பெரிய மேடைன்னு சொன்னது. அது உண்மையிலேயே சி உங்கள் ப்ரெஸ் சைட்லேருந்து ஒருத்தங்க வராங்கன்றது வந்து I also feel it's something you know privilege. So அபிக்கு I'm I'm truly wishing that you have you too have a great future. And Ashok sir, I mean no, நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்ட்ரைட் மூவியில் கனெக்ட் ஆகலை, but we been following each every now and then. So I believe, and Sujatha ma'am, maybe uh, uh, in future that uh, we might uh, work together, ma'am. Thanks a lot. And இங்கே வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் அனை ஆ இருங்க, என் சைடில் முடிச்சிடுறேன். இங்கே அகைன் இங்கே வந்திருந்த அனைத்து மக்களுக்கும் இவ்வளோ நேரம் நேரம் இருந்து இந்த ஷோவை பார்த்ததுக்கு மேலே இதுக்கப்புறம் இதோட நியூஸ் ஏதாவது வந்துச்சுன்னா உங்கள் சோஷியல் ஃபாரமில் ஷேர் அண்ட் சப்போர்ட், அதுதான் ரொம்ப முக்கியம். And it it needs a lot of vibes. ஒரு பாசிட்டிவ் வைப் தேவைப்படுது. அந்த சப்போர்ட்டும் தொடர்ந்து பண்ணுங்கள். அண்ட் பியாண்ட் that, நேற்று விஜய்க்கு கால் பண்ணி விஜய் இந்த மாதிரி ஆக்சுவலாக அபிஷேக் அவர் ஒரு ஹோஸ்ட்டு, அது மாதிரி என் என் ஒய்ஃபை கூட she she been anchoring for long, சரி போடலான்னு சொல்லும் போது எனக்கு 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 விஜய் வந்து நாங்கள் ஃபஸ்ட் படத்துலேருந்து I think so been connected, பக்கா லிரிக் ரைட்டர். அது அப்போது எனக்கு ஒரு I think so இது நினைக்கிறேன், லோக்கல் நினைக்கிறேன், லோக்கலாக இந்த படத்தப்போ எழுதிட்டு இருந்தான். ஆ நட்புனா எனக்கு தெரியுமா? அப்போ லிரிக் எழுதிருக்கும் போது விஜய் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட். இந்த சைடில் இவர் நான் ஃபோன் பண்ணி கேட்டது என்னன்னா, நீ எனக்கு ஒரு நாள் ஹோஸ்ட் பண்ணாமல் இந்த பக்கம் கெஸ்ட்டாக உட்காரியா அப்படின்னு கேட்டேன். ஐயோ பையன் முடியாது, எனக்கு பேமெண்ட் போடுங்க, நான் ஹோஸ்டாகவே வரேன்ட்டான். அவ்வளோ ஆக்சுவலாக இந்த இடத்துல ஒரு நடிகராக உட்காரக்கூடிய இன்னொரு கேலிபரான மக்களை என்டர்டெயின் பண்ணக்கூடிய இன்னொரு எக்ஸலன்ட் ஸ்கில் பர்சன். அண்ட் அதை பல இடத்துல அவர் அவருக்கான ஆடியன்ஸு அப்படின்றத அவர் கிடைக்கிற இடத்துலலாம் அவர் செட் பண்ணிட்டே வர்றார். Who can talk very இன்டெலிஜென்ட்டாகவும் பேசுவார், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் பேசுவார், அண்ட் சர்க்காஸ்டிக்காகவும் அடிப்பார் எல்லா எல்லா இடத்துலையும். So another highly talented person Vijay. So Vijay இந்த ஷோ ஹோஸ்ட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். And so out of all எல்லா டேலண்டட் ஸ்கில்ஃபுல் பேஸ்டு பீப்புள் இருக்கிற இந்த மேடையை இவங்களுடைய கனவை திருப்பி திருப்பி அடுத்தடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னா அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். ஸோ இந்த படம் திரைக்கு வரும்பொழுது மாபெரும் சப்போர்ட் கொடுங்க. Thanks a lot and thanks for and thanks Sathyam for taking time. Thanks a lot.